இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் சிம்மம் ராசி அல்லது சிம்மம் லக்னத்தில் பிறந்திருந்தால் தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது இப்படி தான் என்றது ஒரு தலைப்பில் பொது பலனாக பார்க்க போகிறோங்க. இந்த சிம்மம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாம் பாவம். இந்த சிம்மத்தோட அதிபதி சூரிய பகவான். இது வந்து ஒரு ஸ்திர வீடு, நெருப்பு ராசி. இப்போது சிம்மம் ராசியில் அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ப்ராட் மைண்ட் இருக்கும், தாராள குணம் அப்படிங்கிறது இருக்கும், எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை இவங்க கிட்ட இருக்கும், துணிந்து செயல்படுவாங்க. அதே போல் சிம்மம் ராசி முக்கியமாக திருமணம் வாழ்க்கை சம்மந்தமாக பேசணும் அப்படின்னாக்க காதல் தான் இவங்களுக்கு முக்கியமான காரணம். காதல் கல்யாணம் இவங்க வாழ்க்கையில் மேக்ஸிமம் நடக்கும். காதல் சக்ஸஸ் பண் காதல் பண்ணுவாங்க, காதல் சக்ஸஸ் ஆகிடும், கல்யாணம் ஆகிடும். அந்த கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ சிம்மம் ராசியில் இப்போது மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், உத்திரம் நட்சத்திரம் ஒரு பாதம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போது இந்த சிம்மம் ராசியில் அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஒரு ஆப்போசிட்டாக அமைஞ்சிரும். ஒரு நல்லதொரு மனைவிக்கு ஒரு நல்ல கணவர் அமைவதில்லை, ஒரு நல்ல கணவனுக்கு நல்ல ஒரு மனைவி அப்படிங்கிறது அமைவதில்லை. ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அமைந்துவிட்டு அதன் மூலமாக வாழ்க்கையின் விதியின் விளையாட்டின் போக்கில் வாழ்க்கை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த சிம்மம் ராசிக்கு இதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு காதல் ஏற்படும்னு சொன்னேன். பெரும்பாலும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிடுவாங்க. இன்டர் கேசட்லேயோ அல்லது வேறு மொழி, மதம் இந்த மாதிரி கூட இவங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வரும். அது சக்ஸஸும் ஆகிடும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும். நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் சக்ஸஸ் ஆகிறது அதிகமாக யாருக்கு அப்படின்னாக்க பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் சக்ஸஸ் ஆகி கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதில் பின்னாடி பிரச்சனையை அனுபவிப்பாங்க. அதே போல் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காதல் கண்டிப்பாக வரும். இப்போது ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வருது, அதில் ஒரு பர்டிகுலர் பீரியடில் அதில் சக்ஸஸ் ஆகாமல் வெளியில் வந்துடக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஓரளவுக்கு ஏற்படுது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் வருது, இவங்களுக்குமே சக்ஸஸ் ஆகுது. ஆனாலுமே இவங்களுமே இந்த திருமண வாழ்க்கை சம்மந்தமாக பாதிக்கப்படுறாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதே போல் சில பேருக்கு வயது வித்தியாசம் நிறையவே இருக்கும். அதாவது இவங்க சின்ன வயசில் இருக்காங்க அப்படின்னா ஒரு அதிக வயசு உள்ளவங்களை விரும்புவாங்க, அது செட் ஆகிடும். அல்லது இவங்க வயசு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன வயசு உள்ள பெண்ணை விரும்புவாங்க, அதுவும் செட் ஆகிடும். இந்த மாதிரி வயது வித்தியாசம் உள்ளவர்களோடு காதல் ஏற்பட்டு அது ஒரு ரிலேஷன்ஷிப்பாகவோ அல்லது கல்யாண வாழ்க்கையிலேயோ முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே எடுத்தவுடன் சுக்கிர தசை வரும். இந்த பூரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இருபது வருஷம் சுக்கிர தசை இருக்கும். இவங்களுடைய பெற்றோர்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கும். இவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பெற்றோர்களுக்கு சில பிரச்சனைகள், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது அவங்களுக்குள்ள பொருளாதார கஷ்டங்கள் வரலாம். இப்படி குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக சில கஷ்டங்களை அடைகிறாங்க. அந்த இருபது வருஷத்துலேயே படிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே கூட ஒரு ஹையர் செகண்டரி படிக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமில் கூட சில பேருக்கு காதல் வரலாம். அந்த காதல்னால் கல்வியில் தடை ஏற்பட்டு காதல் கல்யாணம் கூட சில பேருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிர தசை முடிஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே ஆறு வருஷம் சூரிய திசை. இந்த ஆறு வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க காதலில் இருப்பாங்க, அது அப்படியே பழகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமணம் வந்து சற்று தாமதமாக கூட ஆகிட்டு இருக்கும். ஆனால் அடுத்து வரக்கூடிய சந்திர திசையில் இருபத்தி ஆறாவது வயதில் இருந்து அப் டு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர திசை. சந்திரன் வந்து இந்த லக்னம் ராசிக்கு விரையாதிபதி. இந்த பூரம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகிறது பெரும்பாலும் பெண்களாக இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் ஆகிறது, ஆண்களாக இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது இருபத்தாறு டு முப்பத்தாறு வயதுக்குள்ளே. அது வந்துட்டு காதல் கல்யாணமாகவே பெரும்பாலும் ஆகிடுது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணிக்கு போவாங்க, ஒரு உயர் பதவி அடைவாங்க. இருபத்தி ஆறு டு முப்பத்தாறு வயது இந்த சந்திர திசையில் தான் பிரச்சனை சந்திக்கிறாங்க. காதல் கல்யாணம் ஆகிடுது. சின்ன வயசுலேயே கல்யாணமானாலும் சரி, அதாவது குறிப்பாக வந்து இந்த சுக்கிர திசையிலேயே கல்யாணமானாலும் சரி, அல்லது சந்திர திசையில் கல்யாணமானாலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சந்திர திசை காலகட்டத்தில் இருபத்தாறு டு முப்பத்தாறு இந்த ஒரு டியூரேஷனில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிந்திருக்கிறது, சண்டை சச்சரவு, குடும்ப உறவுகளோட ஒற்றுமை இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் முழுமையாக பிரிஞ்சிடுறாங்க, ரெண்டாம் தாரத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் களத்திர தோஷமோ அல்லது தார தோஷமோ இருப்பவர்களுக்கு இந்த இரண்டாவது தாரம் ஏற்படுகிறது. அவங்க ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்து அவங்களுடைய வாழ்க்கை துணையருடைய ஜாதகத்திலையும் களத்திர தோஷம் இருக்குது அல்லது தார தோஷம் இருக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்கள் தான் இரு தாரத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது, டைவர்ஸ் ஆகிறது. அது இந்த மாதிரி காலகட்டத்தில் கோச்சாரத்தில் சனி அட்டமஸ்தானத்தில் இருக்கும்போது அஷ்டமத்து சனி அல்லது ஏழரை சனியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு களத்திர தோஷம் வேலை செய்யும். அப்போ தான் பிரிகிறது. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உறவில் இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா கூட அந்த உறவு நிலையில் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதற்கு நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் முக்கியமான காரணம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவங்களுடைய ஜாதகத்தில் மட்டும் களத்திர தோஷம் இருக்குது. இவங்களுடைய வாழ்க்கை துணைவர் தோஷத்தில் களத்திர தோஷம் இல்லை அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு வேறு ஒரு ரிலேஷன்ஷிப் அல்லது வேறு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரி ஏற்பட்டு அதில் எக்ஸ்ட்ரா மேரிடல் அஃபேர்ஸ் இதெல்லாம் ஏற்பட்டு அதில் பணம் நஷ்டமாகிறது. இந்த மாதிரி அஷ்டமத்தை நட சனி நடக்கக்கூடிய நேரத்தில் பணம் நஷ்டமாகிறது, அதனால் பேரிக்கிறது, குடும்ப வாழ்க்கையில் சிக்கல், தற்காலிக பிரிவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடைபெறும். எந்த தோஷமும் இல்லை, நல்லதொரு பொருத்தம் இருக்குது அப்படின்னா கூட இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் வரும். ஆனால் ஒரே வீட்டில் இருப்பாங்க, ஒரு அந்யோன்யம் இருக்காது. ஒரே வீட்டில் இருந்தாலும் தனித்தனியாக தூங்குவாங்க, ஒரு அந்யோன்யம் இருக்காது. இதே அஷ்டமத்து சனி முடிஞ்சதுக்கு பிறகு எந்த தோஷமும் இல்லைன்னா நல்லாவே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லதொரு தாம்பத்திய வாழ்க்கையும் நல்லாவே இருக்கும், பிரச்சனை கிடையாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் திசை கேது திசை. கேது திசை ஒரு ஏழு வருஷம் மகம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா ஒரு ஏழு வருஷமும் கேது திசையாகவே இருக்கும். இந்த கேது திசையுமே சிம்மம் ராசிக்கு ஆரம்ப கால வாழ்க்கையில் கஷ்டங்களை தான் கொடுக்குது. அது வந்து பெற்றோர்களுக்கு ஏற்படுது. இவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள், பாதிப்புகள், ஒரு ஆவரேஜாக படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஆரம்ப கல்வி படிக்கும்போது இருக்கும். அதே இந்த ஏழு வயசில் இருந்து அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர தசை மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு டியூரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வியில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க, நல்லாவே படிப்பாங்க. அது ஏறத்தாழ வந்துட்டு இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்ப்பாளினருடைய நட்பு, காதல் போன்றவை எல்லாமே ஏற்படும். காதலில் சக்ஸஸ் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்க. பேரண்ட்ஸினுடைய ஒரு எதிர்த்துக்கிட்டு கூட இவங்க போயிட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னாக்க ஒரு ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களுக்கு களத்திர தோஷம் வந்துடும். அதனாலேயே அந்த காதல் சக்ஸஸ் ஆகியிருக்கும். அந்த ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், இல்லை குடும்ப வாழ்க்கையில் இந்த பிரச்சனை ஏற்படுறது, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இவங்க இவங்க வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படுது. சில பேர் வழக்குகளுக்கு போகிறது, டைவர்ஸ் வாங்குறது போன்றவையும் ஏற்படுது. அப்போது எல்லாருக்கும் அதே மாதிரி ஏற்படுதா அப்படின்னா அப்படி கிடையாது. அதுலேயும் ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு அந்த மாதிரி ஏற்படுது. மீதி பேர் வந்துட்டு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை சச்சரவெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு குழந்த ரெண்டு குழந்த ஆன பின்பு அந்த சண்டை சச்சரவு அப்படிங்கிறது முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அது வந்து தசாபுக்தி சரியில்லாமல் இருக்கும் அந்த காலகட்டத்தில். ஆனால் தோஷம் இருக்காது. ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இல்லை, தசாபுக்தி மட்டும்தான் சரியில்லை அப்படின்னா ஒரு தற்காலிக பிரிவு, அப்புறம் வந்துட்டு ஒரு சண்டை சச்சரவு, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கும். நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா இருப்பாங்க. ரெண்டு குழந்தை ஆன பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவே இருப்பாங்க. ஒரு ஒற்றுமை அந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் இவங்க வாழ்க்கை துணைவருக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் இறங்கி அவங்களுக்காகவே பார்த்து கொள்ளக்கூடியவங்களும், டேக் கேர் எடுத்துக்கிறவங்களும் ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. வாழ்க்கை துணைவர் ரொம்ப நேசிப்பாங்க. அதை நம்ம சொல்கிறேன். அது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தும், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பொருந்தும், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே பொருந்தும். இவங்க வந்துட்டு வாழ்க்கை துணைவரை நேசிக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை நேசிக்கிறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். சில பேருக்கு அரேஞ்ச் மேரேஜ் நடந்தாலும் அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கை துணைவரை அதிகமாக நேசிப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றா பதறுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் புரிந்து கொள்வதில் சில சிக்கல்கள் இருக்கும். இந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும் அவங்கக்கிட்ட. அதனாலேயே இவங்களுக்கும் வா வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும். அதே போல் அதே போல் நவாம்ச நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு பணிக்கு போயிடுறாங்க. தலைமை பண்பு உடையவங்களாக இருப்பாங்க உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. அதே போல் இவங்க உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தில் ரெண்டு முறை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க, அது அரேஞ்சு மேரேஜாக இருந்தால் கூட அவசரப்படுவாங்க, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிடுறது. வரனே அமையாமல் இருக்கும். தேடி தேடி போயிட்டு கஷ்டப்பட்டு ஒரு வரன் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாக்க அதுக்கப்புறம் அதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க. அது ரெண்டாவது கல்யாணம் தான் கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி தான் காதலும் கூட. முதல் காதல் ஃபெயிலியர் ஆகிடும், ரெண்டாவது காதல் சக்ஸஸ் ஆகும், ரெண்டாவது காதலில் கொஞ்சம் நிம்மதி அடைவாங்க. ஸோ முன்னாடி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையுமே திரும்ப திரும்ப செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. அதாவது வாழ்க்கை துணைவரே சண்டை போடல அப்படின்னா கூட இவங்க தொழில் காரணமாக போய் தனித்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுவும் சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் தனித்தனியாக தூங்குறது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது போன்றவை இருக்கும். சமுதாயத்துக்காக பெரிய பிரச்சனை பண்ணாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, கௌரவம் குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் மனசுக்குள்ளே இவர்களுக்கும் வலிகள் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் ஆறு வருஷம் சூரிய தசை, உடல்நல தொந்தரவு, பாதிப்பு இது எல்லாமே கொஞ்சம் இருக்கும் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் சந்திர தசை ஒரு பத்து வருஷம், அந்த ஒரு காலகட்டத்திலையுமே பண விரயம், கல்வியில் வந்துட்டு ஒரு ஆவரேஜாக படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். செவ்வாய் தசை முடிஞ்சு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே, ராகு தசை பதினெட்டு வருஷம். இந்த ஒரு நேரத்தில் வெளியூரோ அல்லது வெளிநாடு வெளி வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இல்லை வேலையில் ஜாயின் பண்ணுவாங்க, இல்லை வெளி மாநிலத்தில் இருப்பாங்க. ஸோ வேலை கிடச்சிரும். இந்த இது ஒரு ராகு திசை வேலை கிடச்சிருது. இந்த நேரத்தில் ஒரு காதல் வருது. அந்த காதல் கல்யாணத்தில் கொண்டு போய் கூட முடிஞ்சிருது. அப்போது அந்த திருமணம் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செய்யும்போது இவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் கொஞ்சம் சுத்தப்படும். ஆனால் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லைஃப்பில் ஒரு அப் அண்ட் டவுன்ஸில் தான் இருக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது முக்கியம். அயன சயன போகஸ்தானம். இந்த அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் சிம்மம் லக்கணம் அல்லது சிம்மம் ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது சந்திரன். இந்த சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கேயே ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்படின்னா கூட அவங்களுக்கு கடகராசியாகவும் சிம்ம லக்கணமாக இருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு கூட தனித்திருக்கிறது, தாம்பத்திய சுகம் பெருசாக கிடைக்காமல் இருக்கிறது போன்றவை ஏற்படுது. அது தேய்பிறை சந்திரனாக இருந்தால், வளைபிறை சந்திரனாக இருந்தால் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கிறாங்க. இந்த சனி வந்துட்டு ஒருத்தருடைய ஜாதகத்தில் கம்ப்ளீட்டாக நீசமானாலும், அதாவது மேசத்தில் சனி நீசம், அங்கே நீச பங்கமாகலை வக்கரமாகலை அப்படின்னாக்க கம்ப்ளீட்டாக நீசம். அந்த நீசமானாலும் அவங்களுக்கு தாம்பத்திய விஷயத்தில் ஆர்வம் இருக்கிறதில்ல, தாம்பத்திய சுகம் கிடைக்கிறதில்ல. அது இந்த நீச பங்கமானாலும் ரெண்டாவது தாரம் ஏற்படுது, அது களத்திர தோஷமாகிடுது. நீசம் மட்டும் ஆனாலும் திருமணம் லேட்டாகும், திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய சுகம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா கேதுவோடு இணைஞ்சிருக்கிறாங்க. பெண்களோட தொடர்பு, பெண்களோட இந்த எதிர்ப்பாளினரால் கொஞ்சம் தொடர்பு எல்லாமே வரும். அது முடியும் போது நிரந்தரமாக இருக்காது. அந்த தொடர்பு அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்காது. அவர்களால் மன வருத்தங்கள் ஏற்படும். அதுதான் முக்கியம். இந்த மாதிரி தாம்பத்திய சுகத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனியை எடுத்துக்கணும் முக்கியமாக. அதே போல் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ பன்னிரெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் இருக்கார், அதற்கு சுப தொடர்புகள் இல்லை அப்படின்னாக்க அவர்களுக்குமே திருமணம் லேட்டாகுது, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்காங்க, தாம்பத்திய சுகம் பெருசாக கிடைக்கிறது இல்லை. ஸோ லக்னாதிபதி ராசியாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனாலையும் தனித்திருக்கிறாங்க. ஸோ தொழில் காரணமாகவும் பிரிஞ்சிருக்கிறாங்க. அதே போல் அவர்களுக்குமே திருமணம் தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடையிறதில்லை அல்லது அவர்களுக்கு கிடைக்கிறதில்லை. அந்த வாய்ப்புகள் இல்லாமல் தனித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. இந்த பன்னிரெண்டாம் பாவகத்தில் கேது இருந்தாலுமே தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ இந்த அயன சயன போகஸ்தானத்தில் கேது, சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் இருக்குது அப்படின்னாக்க சனி இருந்தாலும் முக்கியமாக சனி பகவான் இந்த லக்கணம் அல்லது இந்த ராசிக்கு பன்னிரெண்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுவும் சிம்ம லக்கணத்துக்கு கரெக்டாக பொருந்தும். சிம்ம லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் சனி இருக்குது அப்படின்னாக்க குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் தாம்பத்திய சுகம் அடைஞ்சிருப்பாங்க. குழந்தை பாக்கியம் கூட ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்கும். அதாவது ஒரு குழந்தை அந்த அளவுக்கு தான் இருக்கும். உடல் நலத்தில் அடிக்கடி தொல்லைகள், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சனி பன்னெண்டில் இருக்கும்போது இது எல்லாமே நம்ம ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு மேட்சிங் பார்க்கும்போது தான் அந்த தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. ஆக நண்பர்களே, இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைச்சிருந்திருக்கும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.